வணக்கம். கன்னிகாதானமும் அதன் சிறப்பும். தானங்களிலேயே மிக பெரியதாக மகாதானமாக சாஸ்திரம் குறிப்பிடுவது கன்னிகாதானத்தை தான். திருமணம் செய்துவைக்கும்போது தந்தையானவர் தான் பெற்ற பெண்ணை மற்றொரு குடும்பத்தில் பிறந்த ஆண்மகனுக்கு தானமாக அளித்து அவனிடம் ஒப்படைக்கும் இந்த நிகழ்வையே கன்னியாதானம் அல்லது கன்னிகாதானம் என்கிறார்கள். கன்னிகாதானத்தின் போது சொல்லப்படுகிற சங்கல்பமும் மந்திரமுமே சாட்சி. தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரேஷாம் மம ஆத்மனச ஏகவிம் சதிகுல உத்தாரண என்று அந்த மந்திரம் நீள்கிறது. அதாவது கன்னியாதானம் செய்பவனுக்கு முன்னால் உள்ள 10 தலைமுறையும் பின்னால் வருகிற 10 தலைமுறையும் கன்னியாதானம் செய்பவனது தலைமுறையையும் சேர்த்து ஆக மொத்தம் 21 தலைமுறைகளையும் கரை சேர்க்கும் விதமாக இந்த கன்னிகாதானம் என்று அழைக்கப்படுகிற மகாதானத்தை செய்கிறேன் என்பது இந்த மந்திரத்தின் பொருள். உன் வம்ச விருத்திக்காக எம் குலவிளக்கை உனக்கு தானமாக அளிக்கிறேன் என்று ஒரு தந்தை செய்யக்கூடிய கன்னிகாதானமே உலகில் அளிக்கப்படுகின்ற தானங்களில் மிக பெரியது என்று சாஸ்திரம் போற்றுகிறது. ஆண் பிள்ளையை பெற்றால் அந்த பிள்ளை செய்கிற கர்மாவின் மூலம் அந்த ஒரு தலைமுறை மட்டுமே கரையேறும். ஆனால் பெண் பிள்ளையை பெற்று அவளை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து மற்றொருவனின் வம்ச விருத்திக்காக அவளை தானம் செய்து கொடுப்பதால் அவனது வம்சத்தில் 21 தலைமுறைகளும் கரையேறுகிறது என்றால் பெண் பிள்ளையை பெற்றவன் எப்பேற்பட்ட புண்ணியம் செய்தவன் என சிலாகிக்கிறார்கள் சான்றோர்கள். ஆக பெண் பிள்ளையை பெற்றவன் 21 தலைமுறையை கரையேற்றும் வாய்ப்பை பெற்றவன் என சாஸ்திரம் சொல்கிறது. மேலும் இது போன்ற சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.